இந்த குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் மட்டுமே செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, சனி பயிற்சியினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் ராகு கேது பயிற்சினால் ஏற்படக்கூடிய கெடுபலனும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான சில வழிவகைகளையும் சூட்சுமத்தையும் சொல்லியிருக்கிறோம். அதை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது மிகுதியான நல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியுங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்கோ, பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்கோ, அதே மாதிரி மேலான விருப்பத்தின் மேலே நம்பிக்கை இருக்கோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் கமெண்ட் மூலமாக பதிவிடுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி, மேலான இறைவனுக்கு நன்றி அப்படின்னு பதிவிடுங்க. அப்படி பதிவிட்டுட்டு இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி முடிகிறதுக்குள்ளே உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை, நேர்மறையான விஷயங்களை, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு தேவையான சில டிப்ஸுகளை கொடுத்துருப்போம். வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். அருமையான விசுவாச தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு. எல்லோருக்குமே விசுவாச வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் தேவைக்கு அதிகமான பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைத்து சிறப்பான வாழ்க்கையை இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருமே வாழ போகிறீங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்ததுனாலையும் தமிழ் புத்தாண்டு தொடங்கி ஒரு மாதத்திலே குரு பயிற்சி நடக்க போகிறதுனாலையும் இரண்டு பலன்களை கணிச்சு மெர்ஜ் பண்ணி ஒரே வீடியோவை உங்களுக்கு கொடுக்க போகிறோம். குறிப்பாக இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்குமே நல்லது தான் செய்யும். சனி பயிற்சி கெடுக்கும் அப்படின்னா குரு பயிற்சி நல்லது செய்யும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சையும் செவ்வாயோட மின்காந்த கதிர்வீச்சையும் வாங்கி நல்ல முறையில் மனிதனுக்கு நல்லது செய்யக்கூடிய பூரணத்துவமான கதிர்வீச்சை கொடுக்குற ஒரு காரணத்தினால அந்த குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு முதன்மையாக நல்லது செய்ய தலைப்பட்டவர். அப்படிப்பட்ட குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எந்த ராசிக்காரங்களுக்குமே கெடுக்க மாட்டார். ஆனால் அந்த குருவே கோச்சாரத்தில் ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருக்கும் பொழுது, சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் அடையும் பொழுது, அல்லது சனிங்கிற கொடூர பாவியோட அருகாமையில் சேரும் பொழுது கோச்சாரத்தில் கெடுபலன் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்துட்டிங்கன்னா, தனி மனித ஜாதகத்தில் குரு தசை குரு புத்தி யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட பிறப்பு ஜாதகத்தில் பாவர்களுடைய தொடர்பு, பாவர்களுடைய இணைவில் இருந்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே கெடுபலன் நடக்குமே தவிர எல்லோருக்குமே குரு பயிற்சினால கெடுபலன் நடக்காதுங்கிறத புரிஞ்சுங்க. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் நிகழும் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் நாள் ஆங்கில தேதி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றிலிருந்து குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறார். அந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சில காலம் வக்கரகதியில் இருப்பார். அந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய ஒரு காலம்னு பார்த்துட்டிங்கன்னா பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் வக்கரகதியில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும், இந்த காலகட்டத்தில் என்ன பலன் நடக்கும்னு தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். குருவை பொறுத்த வரைக்கும் பொன்னவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குருவை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியை தரக்கூடிய, கிளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான பெரிய வாயு கிரகம். சூரியனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, சந்திரனுடைய மின்காந்த கதிர்வீச்சு, செவ்வாயுடைய மின்காந்த கதிர்வீச்சு, எல்லா விதமான கதிர்வீச்சுகளை வாங்கி மென்மையான ஒளியாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன கிரகம், புத்திர காரகன். அந்த குரு ஒரு மனிதனோட வாழ்க்கையில பணத்தை அவர் தான் கொடுப்பார், குழந்தையோட சுகத்தையும் அவர் தான் கொடுப்பார். குரு பிறப்பு ஜாதகத்திலையும் நல்லா இருந்து கோச்சாரத்திலையும் நல்லா இருந்தா உங்க வாழ்க்கையில மிகுதியான பண லாபம் கிடைக்கும். ஒரு மடங்கு பணம் பத்து மடங்காக பெறும். குபேர சம்பாத்தான வாழ்க்கை வாழ்வீங்க. செல்வ செழிப்பு, நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், அதே மாதிரி மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, புகழ் அனைத்தையுமே கொடுக்கக்கூடிய முதன்மை இடத்துல குரு மட்டும்தான் இருக்கிறார். குரு பொறுத்த வரைக்கும் யாருக்குமே எந்த ரூபத்திலையும் கெடுதல் செய்யவே மாட்டார். குரு பொறுத்த வரைக்கும் தான் கெட்டு போயிருந்தால் ஒழிய கெடுபலன் உங்களுக்கு தரமாட்டார். அப்படிப்பட்ட குரு பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி மூலயமா பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போறாருன்னா இந்த காணொலியில பார்க்க போறோம். மேசராசி அன்பர்களுக்கு விசுவாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டும் சரி, குரு பயிற்சி சரி, இந்த ஆண்டு முழுவதுமே உங்கள் வாழ்க்கையில் ஏழரை சனி நடந்துட்டு இருந்தாலும் கூட எந்த விதமான பாதிப்பையும் தராமல் சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்க போகுதுங்க. ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் சனியுடைய பார்வையில் இரண்டாம் இடத்துலேருந்து விலகி மூன்றாம் இடத்துல வரக்கூடிய பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு சஞ்சாரம் பண்ண போறார். குரு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிற சிறப்பு. எந்த ஒரு காரியத்தையும் தொட்டைங்கன்னா சிறப்பாக முடிச்சு கொடுக்கக்கூடிய வல்லமை குருவுக்கு உண்டு. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், இளைய சகோதரஸ்தானத்தில் இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் சகோதர வர்க்க வழிகள்னால கடந்த காலத்தில் பிரச்சனை அனுபவித்திருந்தாலும், கோர்ட்டு கேஸு சொத்து தகராறுக்கு அலைஞ்சிருந்தாலும், சகோதர வர்க்க வழிக்காக சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் எல்லாமே மிகுதியாக நல்ல பலன் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஏழரை சனியை பார்த்து ஃபர்ஸ்ட் பயப்படாதீங்க. தனி மனித ஜாதகம் கெட்டு போய், கோச்சாரமும் கெட்டு போய், அவயோக தசை நடந்து சந்திரன் நீச்சமாக இருந்து, அல்ல சந்திரனை பொறுத்தவரை தேய்பிறை சந்திரனாக இருந்து கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாயோட ஒரே சமயத்தில் சேர்ந்திருந்தாலும், சந்திரனை பொறுத்த வரைக்கும் சூரியனோட சேர்ந்து அமாவாசை யோகத்தில் இருந்தாலோ, அல்லது சந்திரனை பொறுத்த வரைக்கும் ராகு கேதுங்கிற கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் சேர்க்கை அல்லது பார்வையில் இருந்தாலோ, அந்த சந்திரன் கெட்டு போய் உங்களுக்கு அவயோக தசையாக சனி இருந்து அந்த சனி தசை சனி புத்தி நடந்தால் மட்டுமே கெடுக்குங்கிறதுனால நூற்றுல ஒரு சதவீத மனிதர்களுக்கு மட்டுமே கெடுக்கக்கூடிய ஏழரை சனியை பிடிச்சிக்கிட்டு நிம்மதி இல்லாமல் சங்கடப்படக்கூடிய வாழ்க்கையை வாழாதீங்க. தனி மனித ஜாதகம் எண்பது சதவீதம் செயல்படும். கோச்சார பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் இருபது சதவீதம் மட்டுமே செயல்படும். அதனால மேசராசி என்பவர்களுக்கு எல்லோருக்குமே சனி பயிற்சிங்கிற பேரில் ஏழரை சனிங்கிற பேரில் கெடுபலன் நடக்காது. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக திருப்தியாக ஒரு விஷயத்தை உத்வேகமாக துணிஞ்சு செஞ்சீங்கன்னா ஜெயிக்கக்கூடிய அமைப்பு குருக்கு இருக்கிறனால, அந்த குருவும் மூன்றாம் இடத்துல இருக்கிறனால முயற்சி வெற்றி அடையும். தொட்டகாரி ஜெயிக்க போகிறீங்க. புது மனை பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது அத்தனை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா நான்காம் இடம் நிலபுலஸ்தானம், வாகனஸ்தானம், தாய் ஸ்தானம், ஒழுக்கஸ்தானம். அந்த இடத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல விரயத்துல குரு சஞ்சாரம் பண்ணும் பொழுது உங்கள் வாழ்க்கையில வாகனத்திற்காக, நிலபுலத்திற்காக அல்லது பூமிக்காக, குழந்தைகளோட கல்விக்காக சுப விரைய செலவு பண்ணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையினால உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால் ஏழாம் இடத்தை பார்க்க போறார். பிடித்த நல்ல வாழ்க்கை துணை அமைய போகுது. தாய் தகப்பன் சம்மதத்தோடு உங்கள் சமூகத்தில் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் விரும்பி இருந்தீங்கன்னா பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷமா நல்ல முறையில் திருமணம் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால, மனதுக்கு பிடித்த ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை இந்த காலம் குரு பயிற்சி காலம் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துரும். திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு குரு கலத்தரஸ்தானமாக இருக்கக்கூடிய ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது அற்புதமான வாழ்க்கை துணை அமைந்து மன மகிழ்ச்சி கிடைச்சு வெளியூர், வெளிநாடு, தூரதேச பயணங்கள் போய் பிழைக்க போறீங்க. குரு பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது அசிங்கம், கேவலம், வீண்பழி, சங்கடங்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருந்தீங்கன்னா எட்டாம் இடத்திற்கு பன்னெண்டாம் இடமா இருக்கக்கூடிய ஏழாம் பாவகத்தை குரு பார்க்கும் பொழுது எல்லா பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி காலம் உங்களுக்கு இருக்க போகுது. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்க போறாரு. ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். அந்த இடத்தை குரு பார்க்கும் பொழுது தகப்பனார் வர்க்க வழி சொத்துக்காக கடந்த காலத்தில் அணைஞ்சிட்டு இருந்தேன் உங்கள் பூர்வீக சொத்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. குறிப்பாக பெண்களுக்கு தாய் வர்க்க வழி சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பெண்கள் மூலயமா ஆண்களுக்கு ஆதாயமும் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மனைவி மூலியமா உங்களுக்கு மிகுதியான சந்தோஷம், நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. கடந்த காலத்தில் ஒற்றுமை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள சில பிணக்குகள், பிரிஞ்சிருக்கிறீங்க, மீண்டும் ஒற்றுமையாக சேர்ந்து வாழ போறீங்க. ஏழாம் இடம் தான் வாடிக்கையாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள். அப்படிப்பட்ட இடத்த குரு பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட வகையில் கடந்த காலத்தில் சங்கடங்கள் இருந்தால் அனைத்தும் தீர்க்கப்பட்டு வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு சுமூகமான முறையில் வரவு செலவு நடக்கிறது, நண்பர்கள் உதவி செய்கிறது, உறவினர்களும் மெச்சக்கூடிய வகையில தான் அற்புதமான பலன்களை குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையினால பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அந்த இடத்த கும்ப வீட்டை அவர் பார்க்க போறார்.
ராகு பதினொன்றாம் இடத்துல இருந்து தனியாக இருந்தால் கெடுப்பார். ஆனால் குருவுடைய பார்வையில் இருக்கும்போது இந்த ஒரு வருடம் முழுவதுமே பொருளாதாரத்தில் முன்னேற்றமும் தன்னிறைவும் கண்டிப்பாக கிடைக்கும். பணத்தை பணமாகவே மிச்சம் பண்ண முடியாட்டியும் கூட சுப செலவுங்கிற பேரில் நல்ல காரியங்களுக்காக சுப காரியங்களுக்காக செலவு பண்ண போகிறீங்க. லோன் கிடைக்க போகுது, வீடு வாங்க போகிறீங்க, வாகனம் வாங்க போகிறீங்க, பொன் பொருள் சேர்க்கை எடுத்து வைக்க போகிறீங்க. ஏதோ ரூபத்தில் கடந்த ஒரு வருடத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்த வருடம் மிகுதியான நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால தொண்ணூறு சதவீதம் மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்கள் மட்டுமே அனுபவிக்க போகிறீங்க. குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணங்கள் போக போகிறீங்க. வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, உணவு தொழிலாக இருக்கலாம், துணி நூலாக இருக்கலாம், ஜவுளியாக இருக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழிலாக இருக்கலாம், மருத்துவம் சார்ந்த துறையாக இருக்கலாம், எந்த துறையில் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி உங்களுக்கு உண்டான உரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால பெண்களுக்கு மிகச்சிறப்பான காலத்தை எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் சங்கடங்கள், துரோகங்கள், வலிவேதனைகள் நீங்கள்லாம் அனுபவிச்சிருந்தாலும் அதெல்லாம் மீண்டு வந்து உத்வேகமாக வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய காலமாக மேசராசி என்பவர்களுக்கு பெண்களுக்கு இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கை வாழ்வீங்க. மொத்தத்தில் மேசராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி நடந்தாலும் கூட குரு பயிற்சியும் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால அற்புதமான பலன்களை தொண்ணூறு சதவீதம் எதிர்பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கையில் இறை வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்குது, இஷ்ட தெய்வ வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்குது, குல தெய்வ வழிபாட்டு மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா இந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பான பலன்களை மட்டுமே கண்டிப்பாக அனுபவிக்க போகிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம். உங்கள் வாழ்க்கையில் தடைகளை தகர்த்தெறிஞ்சு உச்சபட்ச சாதனையை செய்யணும், எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய உன்னதமான மனிதனாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வாழ்ந்தே தீருவீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் காலையில் எந்திரிச்சோன்னு நன்றி சொல்லி பழகுங்க. நல்ல தாய் தகப்பன் உங்களுக்கு கிடைச்சிருக்காங்களா? ஊனம் இல்லாமல் உங்களை பெற்றிருக்காங்களா? நல்ல மனைவியோ நல்ல குழந்தையோ கிடைச்சிருக்காங்களா? உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கா? கைகால் சுகமாக இருக்கா? எல்லா விஷயத்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி பழகுங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நம்மளுக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைச்சிருக்குன்னா அந்த உடலுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. அதற்கு அடுத்தபடியாக உங்கள் வாழ்க்கையில் தயவு செய்து நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. நாலரை மணிக்கு எந்திரிக்கலாம், முடியாதவங்க ஒரு அஞ்சரை மணிக்காச்சும் எந்திரிச்சிடலாம். எழுந்து முடிச்சோடனே ஒரு அரை மணி நேரம் குளித்து முடிச்சுட்டு ஒரு டைரி எடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய விளக்கை பருத்தி வைக்கலாம். நீ இஸ்லாமிய நண்பர்களாக இருந்தால் தொழுகலாம், அல்லது கிறித்துவ நண்பர்களாக இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணலாம், என்ன வேணால் செய்யுங்க. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்தி பழகுங்க. ஏன்னா இந்த நாள் யாருக்குமே கிடைக்காத அற்புதமான பரிசு.
யாரும் செய்யாத செயல் நீங்கள் செய்யும் பொழுது யாருக்கும் கிடைக்காத வெகுமதி உங்கள் வாழ்க்கையில் கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் டைரி எடுத்து கட்டாயமாக எழுதக்கூடிய பழக்கத்தை வளர்த்திக்கிங்க. இல்லை படிப்பறிவு இல்லைங்க அப்படின்னா மனதால் சுய பிரகடனம் செய்யுங்க. சுய பிரகடனம்னா என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு யார் உதவி செஞ்சாங்களோ, யார் நன்றி உணர்வோடு உங்களுக்கு இருந்தாங்களோ, யாரை வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாதோ அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அவங்க எங்கே இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, மறைந்திருந்தாலும் சரி. அது தாய் தகப்பனாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உதவி செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம், ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா செவிலியராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாழ்க்கை மிக அற்புதமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த துணியை பருத்தி யாரோ பருத்தி நெய்யறாங்க, யாரோ அறுவடை பண்ணி, யாரோ நூல் நூற்று, யாரோ பாகாக்கி, யாரோ துணியாக்கி, யாரோ சாயமேற்றி, அதுக்கப்புறம் துணி வருது. நூற்றுக்கணக்கான மனிதர்களோட உதவி இல்லைன்னா நம்மளால் வாழவே முடியாது. நீ ஒரு காஃபி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் மாட்டை கொண்டு போய் மேய்ச்சி அதுக்கு புல் அறுத்து போட்டு அதுக்கு தட்டை போட்டு அந்த பாலை கறந்து நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்காக நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நன்றி உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷயத்த செஞ்சுட்டே இருக்கிறாங்கன்னா நீங்கள் குடிக்கக்கூடிய காஃபிக்கு நன்றி சொல்லுங்கள், போட்டுக்கிற துணிமணிக்கு நன்றி சொல்லுங்கள், இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுங்கள், நல்ல முறையில் சுவாசம் கிடைச்சிட்டு இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். கிடைச்ச விஷயத்துக்கும் இனிமேல் கிடைக்கக்கூடிய விஷயத்துக்கும் நன்றி சொல்ல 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 உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான நல்ல பலன்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது இரண்டாவது பழக்கமாக வச்சுக்கோங்க. மூன்றாவது, இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு நன்றி உணர்வோட கை கால் சுகத்தோடு இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களும் ஒரு மணி நேரம் நடைப்பயிற்சி போங்க. பத்து வயதுக்கு மேலே அறுபது வயதுக்கு இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா தயவுசெய்து நடைப்பயிற்சி பண்ணுங்க. எந்த அளவுக்கு நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ காலையில் நேரமாக எழுந்திருக்கிறீங்க, நன்றி உணர்வோடு டைரி எழுதுறீங்க அல்லது சுய பிரகடனம் பண்ணுறீங்க. மூணாவது, உடம்புக்கு சிறு உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி பண்ண போகிறீங்க. இந்த மூணையும் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம், விரும்பின விஷயம் உங்கள் வாழ்க்கையில் கர்ம வினைக்குட்பட்டு அத்தனையும் கிடைச்சே தீரும். அந்த டைரியில் உங்களுக்கு என்ன விஷயம் தேவையோ, எந்த விஷயம் கிடைக்கணுமோ, எந்த விஷயம் கிடைச்சா நல்லா இருக்குமோ அந்த விஷயத்தை பதிவு செஞ்சு எழுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை விரும்புகிறீங்களோ, எந்த விஷயத்தை ஆசைப்படுறீங்களோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தால் வாழ்க்கையை மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் நடந்ததற்கு பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அந்த சந்தோஷத்தை உணர்ந்து நன்றி உணர்வோடு இந்த விஷயம் என் வாழ்க்கையில் நடந்ததற்கு நன்றி, எனக்கு தேவைக்கு அதிகமாக பணம் வந்து கொண்டே இருக்கிறது நன்றி, நான் வாழக்கூடிய வாழ்க்கையில் மிகுதியான நல்ல விஷயங்கள் செய்து கொண்டே இருக்கிறேன் நன்றி, நாலு பேர் மதிக்கத்தக்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறேன் நன்றி, எல்லாவற்றுக்கும் மேலாக வாழ்க்கை எனக்கு கிடைத்த அற்புதமான பரிசு, அதை முழுமையாக அனுபவித்து வாழ்வேன் நன்றி, என் வாழ்க்கையில் நான் வாழும் காலத்திலேயே எல்லா மனிதர்களுக்கும் உதவி செய்து நல்ல மனிதனாக வாழ்வேன், என் வாழ்க்கையில் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய அற்புதமான வாழ்க்கையை அனுதினமும் வாழ்வேன். நன்றி. எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆசையை பின்தொடர்ந்து சென்று இந்த பிரபஞ்சத்தில் நான் வாழும் காலத்திலேயே ஏதாவது சாதிப்பேன். நான் வாழ்ந்து முடித்த பின்னரும் எல்லோர் மனதிலும் இடம் பிடிக்கும் வகையில் நல்ல விஷயங்களை செய்துவிட்டு செல்வேன். நன்றி. இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு நல்லதை திரும்ப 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 கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்களோ, பிரபஞ்சம் மீண்டும் மிகுதியான நல்ல பலன்களை நூறு மடங்கு திருப்பி கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தாலும் சரி, உறவு முறைகள் சரியில்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, கடன்காரனாக இருக்கிறீங்க, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறீங்க, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கருமனைக்குட்பட்டு உங்கள் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு நீங்கள் நன்றி செலுத்த செலுத்த பிற மனிதர்களுக்கு பிரயோஜனமாக வாழ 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 உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேர் சந்திக்கலாம். வணக்கம். பாஜக மாநில தலைவருடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வு என்னவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. இளைய தளபதி விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்பாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும் இந்த காணொலியை பாருங்க. சுபகோரைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில் எப்படி ஜெயிச்சுக்கலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.